ஒரு பெண்ணின் இயல்புன்னா எப்படின்னா, முதுமை காலத்தில் தனக்கு உதவியாக ஆண் வேண்டும், உதவி உதவியை எதிர்பார்க்கிற பண்பு தான் பெண்ணின் இயல்பு. ஆணும் பெண்ணும் ஒரே மாதிரி யோசிக்க முடியாது. ஆனால் ஆண் வந்து அப்படி இருக்கக்கூடாது. முதுமை காலத்தில் பெண்ணுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என ஆண் நினைக்க வேண்டும். பெண்கள் ஒரு பெண்ணிற்கு, மனைவிக்கு, அம்மாவுக்கு, சகோதரிகளுக்கு, பிள்ளைகளுக்கு, மகளுக்கு ஆக வந்து ம பெண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். முதுமை காலத்தில் கூட பெண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஆணின் இயல்பு. பெண்களோட இயல்பு என்னென்னா, முதுமை காலத்தில் கூட ஒரு ஆணின் உதவி தனக்கு தேவை, பெண் பெண்ணாகிய தனக்கு தேவை என்பது என எதிர்பார்க்க வேண்டும். இதுதான் பெண்ணின் விருப்பத்துக்கும் ஆணின் விருப்பத்துக்கும். ஆனால் ஒரு ஆண் வந்து எப்படி யோசிக்கக்கூடாதுன்னா, க கடைசி காலத்தில் நமக்கு வந்து நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொ ஒரு பொண்டாட்டி தேவை அப்படி யோசிக்கக்கூடாது. ஒரு பொண்ணு தேவை, நம்ம ப நம்ம க படுக்கையில் விழுந்துட்டா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு தேவை அப்படின்னு ஒரு ஆண் யோசிக்கவே கூடாது. ஒரு ஆண் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, அவன் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. அவனுடைய இயல்பே வந்து முற்றிலும் பெண்ணிடம் பெண்ணின் இயல்பிலிருந்து முற்றிலும் வேறுபடுகிறது. எப்படின்னா, அவன் வந்து முதுமை காலத்தில் கூட அவனுக்கு அப்படி ஒரு ஆசையே இருக்கக்கூடாது. தன்னை வந்து அவன் பார்த்துக்கணும், அந்த அளவுக்கு தன்னை யாராவது பார்த்துக்கணும். முதுமை காலத்தில் கூட உதவியை எதிர்பார்க்காம வாழுகிற அந்த இயல்பு இருக்குல்ல, அதுதான் ஆணின் இயல்பு. பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காத ஒரு இயல்பு, உதவியை எதிர்பார்க்காத ஒரு இயல்பு. ஆணின் ஆணின் வாழ்க்கை என்னென்னா, பெண்களுக்கு உதவி செய்யத்தான் பிறந்திருக்கான் அவன். பெண்களுக்கு உதவியாக வாழ்வதற்குத்தான் அவன் பிறந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது பெண்ணின் இயல்பு அப்படின்னு என்னென்னா, உதவியை எதிர்பார்ப்பது. ஆணிடமிருந்து உதவியை எதிர்பார்ப்பது தான் பெண்ணினுடைய பெண்ணின் இயல்பாக இருக்கிறது. இந்த இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். இதை இதை புரிஞ்சிக்காம நிறைய ஆண்கள் என்ன பண்ணுறான், கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றணும், பெண்களுக்கு அடிமையாயிடுறான். அவன் வந்து பெண்கள் சமைச்சு போட்டு இவன் வீட்டில் சோம்பேறியாக இருந்து சோம்பேறியாக இருக்க பழகுற ஆண்கள் இருக்காங்களா, வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் பெண்களிடமிருந்து உதவியை பெற்று வாழ்கிற ஆண்கள் பெண்ணின் இயல்புக்கு போயிடுறாங்க. பெண்ணின் இயல்பு அவர்களிடம் வந்து விடுகிறது. முதுமை காலங்களில் நம்மளை பார்த்துக்க நமக்கு ஒரு பொண்ணு தேவை, மனைவி இப்படி யாரையாவது தேவை அப்படின்ட்டு அந்த மாதிரி பெண்கள் என்ன நினைக்கிறாங்க நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்களுக்கு உதவியை செஞ்சு செஞ்சு ஒரு ஆணின் இயல்புக்கு போயிடுறாங்க. முதுமை காலத்தில் கூட ஒரு ஆணுக்கு உதவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இயல்புக்குள்ளே அவங்க போயிடுறாங்க. அதனால் வந்து பெண்ணின் இயல்பு, இயற்கையில் ஒரு பெண்ணின் இயல்பு என்னென்னா, ஆணிடமிருந்து உதவியை எதிர்பார்ப்பது, உதவியை பெறுவது. கடைசி காலங்களில் நம்மளை பார்த்துக்க ஒரு ஆண் தேவை அப்படின்னு நினைக்கணும். இதுதான் பெண்ணின் இயல்பு, இயற்கையான இயல்பு. ஒரு ஆண் என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஆணின் இயற்கையான உணர்வு என்னென்னா என்னவா இருக்கிறதுனாக்கா, கடைசி காலத்தில் கூட ஒரு முதுமை காலத்தில் கூட பெண்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு ஆணின் இயல்பு. பெண்களுக்கு தான் உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறானே தவிர தனக்கு உதவி தேவைன்னா அவன் நினைக்கக்கூடாது. இதுதான் இயற்கையான ஒரு ஆணின் உணர்வு அப்படின்ட்டு. ஏன்னா பெண்கள் யார், பெ பெண் ஏன் அப்படின்னு நினைக்கிறா, அவளுக்கு அந்த உணர்வு ஏன் வருது? அவள் வந்து ஒரு தலைமை பொறுப்பு, அவ ஒரு தலைவி, வாழ்க்கையின் தலைவி, மனித வாழ்க்கையின் தலைவி யார்? தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? பெண்கள்கிட்ட இருக்குது. ஏகப்பட்ட சுமைகள். அப்படி இருக்கும்போது அவர்கள் அப்போது இந்த மாதிரி சுமைகளை தாங்கி வாழ்கிற ஒரு பெண்களுக்கு முதுமை காலத்தில் கூட உதவியாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் தனது விசுவாச உணர்ச்சியின் வெளிப்பாடாகத்தான் அவன் அப்படி நினைக்கிறான். தனது விசுவாசத்தை பெண்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை, ஒரு குழந்தைகளை பெற்று அல்லது குடும்பத்தை நிர்வகித்து நிர்வகித்து ஊரை நிர்வகித்து ஊரின் ஆட்சி தலைவர் எல்லாமே வந்து பெண்கள் தான். ஊரின் தலைமை பொறுப்பு எல்லாமே பெண் தான். தெருவோட தலைமை பொறுப்பு, அப்புறம் கூட்டு குடும்பத்தோட தலைமை பொறுப்பு, குடும்பத்தின் தலைமை பொறுப்பு எல்லாமே பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை, ஆண் வந்து ஒரு குழந்தை போல் அவன் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், காவல் பெண்களுக்கு உதவியாக இருக்கிறான். அந்த மாதிரி தலைமை பொறுப்பு ஏற்கிற ஏற்று இந்த மனித வாழ்க்கையை வழி நடத்துகிற பெண்களுக்கு உதவியாக இருப்பது தான் ஆணின் இயல்பு. அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு விசுவாச உணர்ச்சி வருது. சே, ஒரு இவ்வளோ நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த பெண்கள் காரணமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு நாம் வந்து தன்னுடைய விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்துவது? அப்போது முதுமை காலத்தில் கூட ஒரு மனைவி அப்படின்னு வரும்போது கூட ஒரு மனைவி அவளுக்காக முதுமை காலத்தில் கூட அவளுக்கு உதவியாக இருக்க வேண்டும், அவளுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு எதிர்ப்பு அந்த உணர்வு விசுவாசத்தின் அடிப்படையில் தான் ஆணுக்கு வருகிறது. அவன் வந்து எக்காரணம் கொண்டும் தன்னை வந்து தனது மனைவி கடைசி காலத்தில் பார்த்துப்பா அப்படின்னு எதிர்பார்க்குறான் அப்படின்னா அவன் வந்து ஆணின் இயல்பில் இல்லை என்று அர்த்தம். அவனிடம் ஆண்களுக்கான அந்த இயற்கையான இயல்பு அவனிடத்தில் இல்லை. அவன் பெண், அது வந்து ஏன் வந்து அவன் வந்து கடைசி காலத்தில் தன்னை ஒரு பொண்ணு பார்த்துக்கணும், பொண்டாட்டி பார்த்துப்பா அப்படின்னு நினைக்கிறான்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் தலைமை பொறுப்பு ஆண்களிடம் போய்விட்டது. இந்த மனித வாழ்க்கையின் தலைமை பொறுப்பு ஆண்களிடம் போய்விட்டது. ஆண்கள் தான் எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறான். அதனால வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆண்களுக்கு உதவியாக இருப்பது தான் பெண்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. அதனால் பெண்களுக்கு தான் அந்த விசுவாச உணர்ச்சி வந்து விடுகிறது. ஆண்களுக்கு உதவியாக இருக்கும், நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுற ஆண்களுக்கு கடைசி காலத்தில் ஆண்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்ச்சி இப்போ பெண்களுக்கு வந்து விடுகிறது. ஆண்களுக்கு நம்ம இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம பெண்கள்ட பெண்களுக்காக சந்திக்கிறோம் அப்படிங்கும்போது தலைமை பொறுப்பேற்று மனித வாழ்க்கையின் தலைமை பொறுப்பை ஏற்று இவ்வளோ பிரச்சனைகளை அந்த மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம் என்னும் பொழுது பெண்கள் நமக்கு கடைசி காலத்தில் உதவியாக இருக்கணும், அதை எதிர்பார்க்கிற உரிமை ஆண்களுக்கு இருப்பதாக உணர்கிறார்கள். பெண்களிடமிருந்து அந்த விசுவாசத்தை எதிர்பார்க்கிற அந்த உரிமை என்பது ஆண்களாகிய தமக்கு இருக்கிறது என்று ஆண்கள் நம்புகிறார்கள். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் ஆண்கள் தான் ஆண்கள் வந்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பெண்களிடம் வந்து உதவியை எதிர்பார்க்கிற பண்பு இருக்குல்ல, அதுதான் வந்து ஆணாதிக்கம், அது வந்து இருக்க தான் செய்யும். அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களுக்கு விசுவாசமாக இருக்கிற பெண்களின் பண்பு இருக்குல்ல, அது இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்க தான் செய்யும். அதுதான் வந்து நம்ம என்ன பெண் ஆண்களுக்கு உதவியாக இருக்கிற பண்பு. அதுதான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகும்போது பெண்கள் ஆண்களுக்கு விசுவாசமாக இருக்கிற பெண்களின் பண்பு என்பது அளவுக்கு அதிகமாக போகும்போது அதுதான் அடிமைத்தனமாக மாறிவிடுகிறது. பெண்களிடமிருந்து உதவி எதிர்பார் எதிர்பார்ப்பதில் வந்து ஒரு சர்வாதிகாரி போல ஆண் செயல்படுகிறார். நீ எனக்கு கண்டிப்பாக உதவி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வாதிகாரி, அதான் வந்து ஆண் சர்வாதிகாரமாக நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது மனிதர்கள்லாம் மென்மையான வாழ்க்கை, ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவாங்க. மனித வாழ்க்கையை பெண்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. மனித வாழ்க்கைக்கு தலைமை பொறுப்பு பெண்கள், குடும்பத்தின் தலைமை பொறுப்பு பெண்கள், அது மாதிரி கூட்டு குடும்பத்தின் தலைமை பொறுப்பு பெண்கள், அது மாதிரி ஊரின் தலைமை பொறுப்பு எல்லாமே தெரு ஆட்சியை அனைத்து பெண்கள் கைப்பற்றும் போது பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகம், ஏகப்பட்ட பொறுப்புகள் வந்துடும். அதனால் வந்து பெண்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதுக்கு உதவியாக ஆண்கள் இருப்பார்கள். ஆண்களின் உதவியோடு பெண்கள் ஏராளமான பெண்களின் தலைமையில் மனித வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. அப்போது ஆண்களுக்கு ஒரு விசுவாச உணர்ச்சி வரும். இந்த பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிற இந்த பெண்களுக்கு முதுமை காலத்தில் முதுமை காலத்திலும் அவர்களுக்கு உதவியாக இருப்பது ஆண்களுக்கு ஒரு பெருமையை தரும். இந்த மாதிரி பெண்களுக்கு உதவி செய்கிறதுல ஆண்களுக்கு ஒரு பெருமை. அந்த அளவுக்கு பெண்களுடைய அந்த கதாபாத்திரம் என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களுடைய கதாபாத்திரம் என்பது முற்றிலும் வேறுபட போகிறது. ஆண்களுடைய கதாபாத்திரம் ரொம்ப எளிதாக மாறப்போகிறது. அவருடைய வாழ்க்கை முறை எளிதாக இருக்கும். நம்ம இவ்வளோ எளிதாக வாழ்வதற்கு பெண்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவ்வளோ பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு இவ்வளோ நிர்வாக நிர்வாகங்களை நிர்வகித்து கொண்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அதுதான் நாம் ஆண்களாகிய நாம் இவ்வளோ எளிதாக ஒரு குழந்தைகள் போல வாழ்வதற்கு காரணம். அதனால் அந்த பெண்களுக்கு நாம் வந்து ஒரு முதுமையிலும் உதவியாக இருக்க வேண்டும் என்கிற விசுவாச உணர்ச்சி ஆண்களுக்கு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதில் இன்னொன்று இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இப்போ வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணிடமிருந்து இந்த மாதிரி முதுமை காலத்திலும் நம்மளை ஒரு பொண்டாட்டி பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவனுக்கு வரக்கூடாது. அப்படின்னா அதுக்கு இன்னொரு வலுவான ஒரு காரணம் என்னவாக இருக்க முடியும்னா, முதுமை அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு நினப்பு இருக்கக்கூடாது. முதுமை காலத்தில் நீ படுத்த படுக்கையாக இருப்ப, நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு ஒரு பெண் அந்த நம்பிக்கையை ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போ தான் அவன் எதிர்பார்க்கவும் மாட்டான், நம்ம எதிர்பார்த்தாலும் பெண்கள் அதை செய்யவும் மாட்டாங்க அப்படிங்கிற நினப்பு இருக்கணும். எப்படின்னா, ஒரு ஆண் வந்து உட உடல் நோயால் அவதிப்படுகிறான். இப்போ ஆண்கிற ரோ இயற்கை விதிமுறைப்படி வாழ்வோமே ஆனால் ஆண்களுடைய ரோல் என்னவாக இருக்கும் அப்படின்னா, பெண் பெண்களுக்கு உதவி செய்கிறது. பெண்கள் இந்த குடும்பம் என்பது பெண்களுக்கு சொந்தமானது, வாழ்க்கை என்பது பெண்களுக்கு சொந்தமானது. பெண்கள் அது ஒரு நிறுவனம், குடும்பம் என்பது ஒரு நிறுவனம்னு வச்சுக்கோங்க. அங்கே வேலைக்கு போகிறவன் தான் தொழிலாளியாக வேலைக்கு போகிறவன் தான் ஆண். அப்படி இருக்கும்போது ஒழுங்காக வேலை செய்கிற வரைக்கும் தான் யாரும் வச்சுருப்பாங்க. ஒழுங்காக ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் தான் வச்சுப்பாங்க, அந்த குடும்பத்தில் வச்சுப்பாங்க. அவன் வந்து ஒழுங்காக உடம்பு ஒழுங்காக பார்த்துக்காம நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக கிடக்குறான்னா அவன் வேலை செய்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு பெண்களை அனுப்பி அனுப்புகிற அளவுக்கு அவங்க தயவுதாட்சிணியமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கு அந்த குடும்பம் என்கிற நிறுவனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் அவர்கள் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவருடைய இலக்காகவும் இருக்கிறது. அதுக்கு அதுக்கு அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வார்கள். ஏன்னா ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவர் ஆண் படுத்துட்டான் அப்படின்னா படுத்துட்டான் அப்படின்னு வைங்க, ஏதாவது சும்மா போகிற வர இடத்துல சண்டை போட்டு உடல் ஊனமடைகிறான், விபத்து ஏற்பட்டு கை கால் முடிஞ்சு ஒரு முடமாகிற ஒரு தன்மை ஒரு ஆணுக்கு ஏற்படும் பொழுது, அப்படிப்பட்ட ஆண் இனிமேல் அவனால் எந்திரிச்சு நடக்க முடியாது, படுத்த படுக்கையாக தான் கிடப்பான் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஆண் வந்து படுத்த படுக்கையாக கிடக்கும்போது அவனை வந்து இனிமே அவனை வந்து இனிமேல் அவன் மனைவி பார்த்துப்பா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு குடும்பம் என்பது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் உதவி செய்வதற்காக ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு குடும்பம் என்கிற நிறுவனத்திற்குள் ஒரு கணவனாக அவன் நுழைகிறான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து உடல் தகுதியோடு இருக்கிற வரைக்கும் தான் அந்த நிறுவனத்தில் அவனுக்கு வந்து வேலை. அவனுக்கு உடல் தகுதியை அவன் இழந்து விட்டால், அவன் உடல் அவன் உடலில் நோய் வந்து விட்டால், அல்லது விபத்து ஏற்பட்டு ஏதாவது பனைமரத்தில் ஏறி சாகசம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பனைமரத்தில் ஏறி பொத்துன்னு கீழே விழுந்து கை கால் முறிஞ்சு படுத்த படுக்கையாயிட்டான் அப்படின்னா, அப்போ மனைவி என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீ உன் வீட்டுக்கு போயிடு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு, இனிமேல் உன்னால் என்ன ப என்ன பார்க்க முடியும், என்னால் உன்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அதில் வந்து அவங்க தயவுதாட்சினே பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களாக இருந்தால்தான் ஒரு ஆணுக்கு எப்போவுமே விழிப்புணர்வு இருக்கும். அப்படித்தான் இருக்கணும் ஒரு பெண். சும்மா உனக்காக நான் வந்து அதை பண்ணுறேன், பெண்ணுக்காக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாகசத்தெல்லாம் செஞ்சுட்டு அவங்க கூட சண்டைக்கு போகிறேன், இவங்க கூட சண்டைக்கு போகிறேன், பெரிய சாகசங்களை செய்துவிட்டு நான் மரத்தில் ஏறி உனக்காக நான் வந்து உனக்கு பிடித்த அந்த பதிநீரை இறக்கி கொண்டு வருகிறேன், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாகசங்களை செய்து மேலே வந்து பொத்து கீழே விழுந்து அப்புறம் கை கால் முறிஞ்சு உனக்காக தானே கை கால் முறிஞ்சு நீ என்ன பார்க்க மாட்டியா அப்படின்னா நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா பெண். அப்போ வந்து ஒரு கட்டுப்பாடாக இருப்பான். பெண்ணோட இயல்பு என்ன, ஏதாவது உடம்பு நோய் வந்துருச்சுனாலோ அல்லது வந்து விபத்துகள் ஏற்பட்டு கை கால் முடமாகி விட்டாலோ பெண் வந்து நம்மளை கடைசி காலத்தில் பார்க்க மாட்டாங்க. படுக்கையில் கிடக்கிற நடமை நிலமை வரும்போது பெண்கள் வந்து நம்மளை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படிங்கிற அந்த உண்மையை உண்மையை ஆண் உணர்ந்தவனாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஆண் வந்து ஒரு கட்டுப்பாடாக வாழ்வான். ஒரு அளவுக்கு மேலே ஒரு உதவி செய்கிறதுக்கு பெண்களுக்கு ஒரு அளவுக்கு தான், பெண்களுக்கு உதவியாக இருக்கிறது ஆண்களுடைய இயல்புனாலும் அந்த உதவி செய்வதற்கு ஒரு அளவு இருக்குது. அந்த உதவிக்குள்ள உதவியில் ஆபத்துகள் எதுவும் இல்லாமல் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான உதவியாகத்தான் அது இருக்க வேண்டும்.
ஒரு ரொம்ப அதே நேரத்தில் நோய்வாய்ப்படாமல் பார்த்துப்பான். ஏன்னா நோய் வந்துச்சுன்னா படுத்த படுக்கை ஆகிடுவான். அப்புறம் வந்து அவங்க மனைவி அவனை வந்து பேக்கப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒரு ஆண் வந்து திருமணத்திற்கு பின்பு தனது மனைவியோட வீட்டில் போய் தான் அவன் வாழணும். அப்படி இருக்கும்போது மனைவியோட வீட்டுக்கு வாழ போகிற ஒரு ஆணுக்கு இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள் தேவையாக இருக்கிறது. அதாவது ஒரு மனைவியோட வீட்டு இனிமேல் மனைவி நம்மளை பார்த்துப்பா அப்படின்லாம் கிடையாது. உடம்பு சரியில்லை, அதாவது நோய்வாய்ப்பட்டாச்சு, இனிமேல் அந்த நோயிலேருந்து விடுபட முடியாது அப்படிங்கிற நிலைமை வரும்பொழுது இனிமேல் படுத்த படுக்க தான் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒரு ஆணுக்கு வறுமையானால் அந்த ஆணை அந்த ஆணின் மனைவி என்ன செய்வாள் என்றால், நீ உனது தாய் வீட்டுக்கே சென்று விடு, உன்னை பராமரிக்க என்னால் முடியாது, உன்னை ப உன்னை ப நீ படுக்கையில் கிடக்கிற உன்னை பார்த்துக்கிறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி அந்த அந்த மனை அந்த கணவனை அவள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிரும். அதனால் இந்த இந்த புரிதல் ஒரு ஆணுக்கு இருக்கணும். ஒரு பெண்ணுங்கிறவ எப்படி ஒரு பிரச்சனை, இது போன்ற பிரச்சனை ஏற்படும் பொழுது ஒரு பெண் எப்படி செயல்படுவாள்? தனக்கு நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுவேமையானால் அப்பொழுது ஒரு பெண் எப்படி செயல்படுவாள்? அல்லது ஒரு விபத்துகள் ஏற்பட்டு கைகால் முடமாகி போய் படுக்கையில் விழுவேமையானால் அப்பொழுது ஒரு பெண் எப்படி செயல்படுவாள்? அவளுடைய உணர்வு எப்படி இருக்கும், அவளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த பயம் வந்து ஒரு ஆணுக்கு இருக்கணும். அப்போ தான் அவன் பாதுகாப்பாக இருப்பான். ஒரு அளவுக்கு மேலே இப்போ ஒரு இப்போ ஒரு மனைவி சொல்கிறா, எனக்கு அந்த பனை மரத்தில் ஏறி பதநீர் இறக்கி கொடுங்க, அது தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறித்து கொடுங்க அப்படின்னா இவன் அதை செய்யக்கூடாது. ஒரு பெண்ணால் செய்ய முடியாத எந்த ஒரு வேலையும் இவன் வந்து செய்யக்கூடாது. ஒரு பெண்ணால் வந்து ஏன் நீ ஒரு அவளுக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சாக்க மேலேருந்து கீழே விழுந்தா நீ வந்து வேண்டாம்னு சொல்ல. அதனால் ஒரு பாதுகாப்பாகவே ஒரு பெண்ணுக்கு உதவி செய்யணும். தன்னையும் பார்த்துக்கணும், பெண்களுக்கு உதவியாகவும் இருக்கணும். தனது பாதுகாப்பை அலட்சியப்படுத்தி விட்டு பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி பெண்கள் வந்து வந்து ஒரு ஆண்களை உசுப்பேத்தி அவன் வந்து அவங்க கூட போய் சண்டைக்கு போ, அந்த தெருக்காரங்க கூட சண்டைக்கு போ, அதாவது மிகப்பெரிய பாறாங்கலை தூக்குனா தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் இப்படியெல்லாம் சொன்னாக்கா வந்து அதெல்லாம் வந்து ஆண்கள் செய்யக்கூடாது. அது மாதிரி ஏன்னா பாறாங்கல் தூக்கி முதுகு பிடிச்சிச்சின்னா அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னா நீ அதை செய்யக்கூடாது. பின்விளைவுகளை யோசிக்கணும். பெண்கள் எப்படி இப்போ பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை தீவிரமாகும்போது பெண்கள் எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறத எதிர்பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் தான் ஒரு ஆணின் அணுகுமுறையை வாழ்க்கையில் இருக்கணும். ஒரு பெண்களுக்காக ரொம்ப ஆபத்துகளை எதிர்கொள்வது, விபத்துகளை எதிர்கொள்வது, சாகசங்கள் செய்வது, இதெல்லாம் வந்து இனிமேல் அது நடக்காது. இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அது நடக்காது. இந்த புரிதல் தான் பெண்கள் வந்து ஒரு கடை ஒரு ஆணுக்கு நோய்வாய்ப்பட்டாலோ படுக்கையில் விழுந்தாலோ பெண்கள் பார்த்துக்க மனைவி பார்த்துக்க மாட்டா. அவள் பேக்கப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவா. நீ உன் அம்மா வீட்டுக்கே போப்பா, ஒன்றும் பார்த்துக்க என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பயம் வந்து ஒரு ஆணுக்கு இருக்கணும். இந்த புரிதல் என்பது ஒரு ஆணுக்கு இருக்கணும். இது ஒரு அச்சுறுத்தல். ஒரு ஆண் வந்து எப்போவுமே வந்து ஆபத்துகளை எதிர்நோக்கக்கூடாது. ஒரு பெண்ணிற்காக ஆபத்துகளை எதிர்நோக்கக்கூடாது, விபத்துகளை எதிர்நோக்கக்கூடாது, ஒரு தியாகியாக இருக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்காக பெண்களுடைய அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்க வெளிநாடெல்லாம் போய் கஷ்டப்படுறாங்க. வாழ்க்கை முழுதும் வெளிநாட்டிலே இருந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து தான் அப்புறம் வந்து ஊருக்கு வர்றாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. இப்படி வந்து ரொம்ப தியாகியாக சாகசம் புரிகிறவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள்ல, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போ பெண்களுக்காக தான் அந்த போர்லாம் நடக்கிறது. நிறைய போர் சண்டைலாம் போட்டிருக்கானுங்க. நிறைய கடந்த காலங்களில் போரிடுகிற அந்த நடைமுறை காரணமாக யார் இருக்காங்கன்னா பெண்கள் தான் இருந்திருக்காங்க. பெண்கள்கிட்ட சாகசத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அது வந்து இனிமேல் நடக்காது. இனிமேல் வந்து ஆண்கள் அந்த மாதிரி போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்னா இதுவும் ஒரு காரணம். பெண்கள் வந்து இந்த மாதிரி ஆண்கள் வந்து யாராவது நோய்வாய்ப்பட்டாலோ முடமாகி போனாலோ படுக்கையில் விழுந்து கிடந்தாலோ அவர்களை பெண்கள் பார்த்துக்க மாட்டாங்க, வீ வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா உன்னை பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, நீ உன் அம்மா வீட்டுக்கே போ, ஒன்னெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது. ஆக ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி வீட்டில் வந்து இடம். ஏன்னா மு அவனுடைய ரோல் பெண்களுக்கு உதவியாக இருப்பது. முதுமை காலத்தில் பெண்களை பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பெண்கள் தன்னை பார்த்து கொள்வார்கள் என்கிற எதிர்பார்ப்பு ஒரு ஆணிற்கு இருக்கக்கூடாது. இதுதான் ஆணின் இயல்பு. அப்படின்னா ஒரு பெண் வந்து அந்த மாதிரி இருக்கிறது எப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு கணவன் கணவன் கணவனாக இருந்தால் கூட நீ வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருட்ட, உன்னை நான் பார்த்து பார்த்துக்க மாட்டேன், நீ படுத்த படுக்கையாக ஆகிவிட்டால், நோய் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டால் உன்னை நான் பார்த்து கொள்ள மாட்டேன். அதுபோன்று விபத்து ஏற்பட்டு உடல் ஊனமடையும் பொழுது, நிரந்தர ஊனமடையும் பொழுது நான் உன்னை பார்த்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமான அன்பு. எப்படின்னா அப்படி இருக்கிறனால தான், இல்லை நீ என்னவா இருந்தாலும் நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னா ஒரு ஆண் எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடுவான். ஏன்னா நம்ம என்ன, நம்ம உடம்பு நோய்வாய்ப்பட்டால் என்ன, கை கால் உடல் ஊனமடைந்தால் என்ன, நம்மை பெண் பார்த்து கொள்வாள் அப்படிங்கிறக்காக அப்போ பெண்ணுக்காக எதை வேணாலும் செய்யலாம்ல அப்படின்னு தானே தோணும். இப்போ வந்து ஒரு பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்னா, அவள் வந்து ஒரு ஆணுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக ஆகிவிட்டால் ஒரு பெண் என்ன பண்ணுவாள், அதை பார்த்துக்க மாட்டா. அது மாதிரி வந்து உடல் ஊனமடையுது, ஏதாவது விபத்து ஏற்பட்டு சாகசத்தில் ஈடுபட்டு ஆணுக்கு உடல் ஊனம் ஏற்படுகிறது, இப்போ படுக்கையில் விழுந்து போடுவான். அப்போ வந்து அந்த ஆணை வந்து இப்போ அப்படி அப்படி ஒரு நிலை வரும்போது அந்த ஆண் மகனை வந்து அந்த பெண் பார்த்துக்கவே மாட்டா. அவன் மனைவியாக இருக்கலாம், அதை சொல்கிறேன், மனைவி பார்க்கவே மாட்டா, அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவா அப்படின்னு பெண்கள் இருக்கும்போது தான் அப்போ ஆண் வந்து இன்னும் பாதுகாப்பாக இருப்பான். பெண்களுக்காக சாகசத்தை செய்ய மாட்டான், சாகசம் செய்ய மாட்டான், பெண்களுக்காக ஆபத்துக்களை எதிர்கொள்ள மாட்டான், பெண்களுக்காக ஒரு பாதுகாப்பாக வாழ்வார். ஏன்னா பெண்ணின் இயல்பு, பெண்ணின் மறுபக்கம் இப்படித்தான் இருக்கிறது. அதனால் பெண்களுக்காக நான் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பெண்களுக்காக சண்டை போடுறது, ஆண்களும் ஆண்களும் சண்டை போடுறது, அது மாதிரி பெண்களுக்காக சாகசத்தை ஏற்படுறது, பெண்கள் மீது நம்பிக்கை வச்சுக்கிட்டு உடம்பில் நோய் நோய்கள் வருகிற அளவுக்கு தீய பழக்கங்களை கடைபிடிப்பது, இந்த மாதிரி அடி இதெல்லாம் வந்து செய்ய மாட்டான். பெண்களுடைய அடிமைத்தனம், அந்த பெண் பெண் அடிமைத்தனம் இருக்குல்ல, ஒரு காதல் தோல்வி, உடனே தண்ணி அடிச்சுட்டு சிகரெட் பிடிச்சிட்டு கடைசியில் பைத்தியக்காரனாக ரோட்டில் சுற்றுறது, இதெல்லாம் வந்து அந்த அடிமைத்தனம் தான் காரணம். ஏன்னா பெண் வந்து என்ன ஆனாலும் அவன் நம்மளை பார்த்துப்பா அப்படிங்கிறது தான் அந்த இதுக்கு காரணம். பெண்களுக்காக ஏன் இவ்வளோ சாகசத்தை செய்கிறான் அப்படின்னா, அவன் என்ன ஆனாலும் அவன் நம்மளை பார்த்துப்பா, அப்படிப்பட்ட பெண்ணிற்காக நம்ம எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் எடுக்கிற முடிவு தான் காரணம். இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு வீட்டுக்கு வீடு ஆண்கள் நிறைய பேர் நோயாளியாக காரணமே என்னென்னா, பெண் என்னவானாலும் நம்மளை பார்த்துப்பா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் அது காரணம். நோய் வந்துச்சுன்னா நம்மளை வந்து விரட்டி விட்டுருவா, நோய் வந்துச்சுன்னா பெண் வந்து நம்மளை வந்து விரட்டி விட்டுருவா அப்படிங்கிற பயம் ஒரு ஆணுக்கு இருந்ததுன்னா அவன் எப்பவும் ஆரோக்கியமாக தானே இருப்பான். அவன் ஏன் நோய் நோயை நோக்கி போகிறான்? உணவில் கட்டுப்பாடாக இருப்பான், உடற்பயிற்சி செய்வான், உடல் அது மாதிரி உடல் உறுதியாக இருக்கணும். உடலில் உறுதி இல்லாமல் அவன் வந்து சரியாக ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடவில்லை என்றால் அப்பவும் பெண் வந்து தயவுதாட்சணை இல்லாமல் நீ உன் வீட்டுக்கு போ, உன்னால் ஒரு கதையும் இங்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனுப்பிச்சிருவா அப்படிங்கிற பயம் ஒரு ஆணுக்கு இருக்கணும். அப்போ தான் அவன் எல்லா வகையிலும் தன்னை தகுதியானவனாக மாற்றிக்கொள்வான். அப்போ ஆக ஒரு பெண்ணின் நிலைப்பாடு இருக்குல்ல, ஒரு பெண்ணின் அணுகுமுறை, ஒரு ஆணிடம் பெண்ணின் அணுகுமுறை இருக்குல்ல, அது அந்த அன்பு இருக்குல்ல, அதுதான் உண்மையான அன்பாக இருக்கிறது. ஒரு ஆண் சரியாக இருப்பதற்கு அப்படி பெண்கள் அப்படி இருப்பது தான் சரியாக காரணமாக இருக்கிறது. பெண்கள் தயவுதாட்சணையற்ற ஒரு அணுகுமுறையை ஆணிடம் கடைபிடிக்க வேண்டும். நீ தகுதியானவனாக இருக்கிற வரைக்கும் தான் இந்த குடும்பத்தில் உனக்கு இடம். நீ வந்து நோய்வாய் நோய்வாய்ப்படாமல் ஒரு பாதுகாப்பானவனா பாதுகாப்பானவனாக இருக்க வேண்டும். பாதுகாப்பான செயல்களில் ஈடுபட வேண்டும். சாகசங்களை செய்யக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கும் இவன் வந்து ஒரு சாகசத்தை செய்கிறான் அப்படின்னா இவன் குழந்தைகளையும் அது மாதிரி தானே வழியில் கூட்டு போவான். அதனால் இவன் எப்போவுமே ஒரு பாதுகாப்பான செயல்களை செய்ய வேண்டும். நோய்களை தருகிற செயல்களை செய்யக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை தருகிற செயல்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடலை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும். உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் எல்லா வகையிலுமே வந்து அந்த பெண்ணிற்கு பெருமை. ஒரு தாம்பத்தியத்திலும் சிறப்பாக ஈடுபடுவான். அப்புறம் வந்து நல்லா உறுதியாக அழகாக ஒரு உடம்பே அழகாக வச்சுருப்பான். அப்போ தான் அந்த பெண்ணிற்கு அது பெருமை. அப்போ பெண் மட்டும் அதுக்கு அப்போ ஆணும் எதிர்பார்ப்பான்ல, ஆணும் ஆணுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ஆணுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. ஆணும் பெண்களுக்கு அடிமை கிடையாது. அதனால் அவன் விருப்பம் இருக்கிற வரைக்கும் தான் அவன் வந்து தனது மனைவியோடு வாழ முடியும், வாழ்வான். விருப்பம் இல்லை, தனது மனைவி தனக்கு பிடிக்காதவளாக இருக்கிறாள், அவளிடம் உடலில் உறுதி இல்லை, அவள் நோய்வாய்ப்பட்டவளாக இருக்கிறாள், அவள் வந்து உடம்புல நோய்வாய்ப்பட்டவளாக இருக்கிறாள்.
அப்போ ஒரு பெண் நோய்வாய்ப்பட்டவளாக இருக்கிறாள் அப்படிங்கும்போது ஆண் என்ன பண்ணுவான்? அவளை விவாகரத்து பண்ணுறதுக்கு அவனுக்கும் உரிமை இருக்குது. விவாகரத்து பண்ணிட்டு அவன் போயிடுவான். அப்போ பெண்ணுக்கும் ஒரு பயம் இருக்கும். ஒரு ஆண் வந்து எப்போ தன்னிடம் இருப்பான் அப்படின்னா, ஒரு பெண் வந்து உடல் அழகாக இருக்க வேண்டும், உடல் உறுதியாக இருக்க வேண்டும், பெண்ணின் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். பெண்ணின் உடலில் இப்போ வந்து ஒரு பெண் வந்து தன்னுடைய உடலில் நோய்வாய்ப்பட்டு நோயை தருகிற உணவுகளாக சாப்பிட்றா, கண்டதையும் ஒரு கட்டுப்பாடே இல்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை. அப்போ அந்த பெண்ணுடைய உடலில் நோய் வருகிறது. அப்படி இருக்கும்போது அந்த ஆண் பார்ப்பான், என்னடா இவ வந்து ஒரு கட்டுப்பாடே இல்லை, ஒரு உடற்பயிற்சி செய்வதில்லை, அப்புறம் உணவுலேயும் கட்டுப்பாடுகளை கண்டதையும் சாப்பிட்றா, ஒரு பயமே இவளுக்கு இல்லை. அப்போ என்ன ஆனாலும் நம்ம பார்த்துப்போம், நம்மளை ஒரு அடிமையாக தானே இவன் நினைக்கிறா, ம் இவளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் உடம்பு சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு போனாலும் நாம் பார்த்துப்போம் அப்படின்னு அவள் நினைக்கிறா. அப்படிப்பட்டவட்ட நாம் எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போயிடுவான். அப்படி தான் இருக்கணும். ஒரு ஆணும் தயவுதாட்சணை இல்லாமல் செயல்பட வேண்டும். தனக்கு இப்போ ஒரு பெண் வந்து உடம்பை ஒழுங்காக பார்த்துக்கிறா, உடற்பயிற்சி செய்கிறா, நல்ல உணவுகளை உண் உட்கொள்கிறாள், அந்த மாதிரி இருக்கிறான்னா அப்போ அந்த பெண்ணிற்காக நம்ம வந்து ஒரு அந்த பெண்ணிற்காக உதவியாக இருப்பதில் ஒரு ஆணுக்கு பெருமை. உடல் உணவுலையும் கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சியும் செய்கிறது கிடையாது, வேலைக்கும் போகிறது கிடையாது, வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறா. இவளு இவளு இவ இவளுக்காக நாம் எதுக்கு கஷ்டப்படணும், இவளுக்கு நாம ஏன் புருஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் யோசிப்பான். அதனால் ஒரு பெண்ணிற்கு கணவனாக இருப்பதற்கு ஒரு ஆணிற்கும் பெருமை வேண்டும், ஒரு பெண்ணிற்கு உதவியாக இருப்பதற்கு ஒரு ஆணிற்கும் பெருமை என்பது வேண்டும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் விவாகரத்து பெறுவதெல்லாம் ரொம்ப எளிது. அங்கெல்லாம் வந்து நீதிமன்றம்லாம் அங்கே கிடையாது. ஒரு எட்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தால் மட்டும்தான், ஒரு குழந்தைகளுக்கு எட்டு வயசு ஆகிற வரைக்கும் நீ விவாகரத்து பண்ண முடியாது. மற்றபடி எட்டு வயசு கடந்துருச்சா ஒரு உனக்கு ஒரு ஆ ஒரு ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஒன்பது வயதில் ஒரு பையன் இருக்கான், மற்றபடி ஒரு எட்டு வயசு கீழே குழந்தைகளே இல்லை அப்படின்னா எளிதாக விவாகரத்து பண்ணிட்டு போயிடலாம். ஒரு மாதத்துல விவாகரத்து கிடச்சிரும். அந்த அளவுக்கு ஒரே மாதத்துல விவாகரத்து என்பது கிடைத்துவிடும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. விவாகரத்து என்பது ஒரு அச்சுறுத்தல், ஒரு பிரிவு என்பது ஒரு அச்சுறுத்தலின் நல்ல ஒரு அம்சம், ஆக்கப்பூர்வமான அச்சுறுத்தல். பிரிந்து விடுவார்கள், ஒழுங்காக இல்லை என்றால் பிரிந்து விடுவார்கள். உடல் உறுதியாக இருக்க வேண்டும், அழகாக வைத்திருக்க வேண்டும், ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். ஆரோக்கியமாக இல்லை என்றால், உறுதியாக இல்லை என்றால் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் பிரிந்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல் இருக்குல்ல, அது விவாகரத்தில் இருக்கு. அந்த அச்சுறுத்தல் தான் அவர்களை வந்து ரொம்ப உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், உடலை உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கும் அவர்களை நிர்பந்திக்கிறது அப்படிங்கிறது வகையில் வந்து நம்ம விவாகரத்தை வரவேற்கணும்.